கட்சி ஆரம்பிக்கிறோம், மாநாடு நடத்துறோம், சிஎம் ஆகுறோம். அதாவது சினிமாவில பஞ்ச் டைலாக்லாம் அடிப்பானுங்களே, ஹே நான்லாம் யார் தெரியுமா, நான்லாம் கை வச்சா, நான்லாம் உள்ள இப்படி அடிச்சு விட்டுட்டு போயிருக்காரு. ஜெயலலிதா அவர்களை அம்மானு கூப்பிட்டாங்கல்ல, அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை வரல இல்ல? இவர் அப்பான்னு கூப்பிட்டா உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரு தலைமைக்கான டிக்னிட்டி உங்ககிட்ட இருக்கா? உங்க தலைமைக்கான கொள்கை ரீதியான பிடிப்பு இருக்கா? ஒரு தெளிவான அரசியல் பேச்சு இருக்கா? ஒரு முறையாவது நீங்க பத்திரிகையாளரை சந்திக்க முயற்சியாவது பண்ணிருக்கீங்களா? ரொம்ப கேவலமா இல்ல? கேரவன்ல வந்து குளு குளுன்னு உட்காந்துட்டு அரை மணி நேரம் மேடையில நின்று அலப்பறை பண்ணிட்டு அப்புறம் நாலு பஞ்ச் டைலாக் பேசிட்டு டாட்டா காமிச்சிட்டு வீட்டுக்கு போறது இல்ல அரசியல். வணக்கம் தோழர்களே, நீங்க களத்துக்கே போக வேண்டாம். ரெண்டு மாநில மாநாடு நடத்திட்டோம்னா மொத்த மக்களும் நமக்கே ஓட்டு போட்டுருவாங்க. நாம அடுத்து உடனே சிஎம் ஆயிரலாம். கட்சி ஆரம்பிக்கிறோம், மாநாடு நடத்துறோம், சிஎம் ஆகுறோம் அப்படின்ற ஒரு புரிதல்ல விஜய் பேசிட்டு இருக்காரு. என்ன கூத்து அப்படின்னு சொன்னா, ஒரே வருஷத்துல முதலமைச்சர் ஆகணும்ன்ற ஆசை இருக்கு பாருங்க, அதுதான் டேஞ்சரான ஆசை. உழைக்கணும், மக்களை சந்திக்கணும், மக்கள்கிட்ட உங்களை நிரூபிக்கணும், மக்கள் உங்களை ஏத்துக்கணும், அதுக்கப்புறம் நீங்க நின்னு ஜெயிக்கணும். இது எதுவுமே ப்ராசஸ்ல இல்ல. ஆனா நான் முதலமைச்சர் ஆயிருவேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் தான் முதலமைச்சர்னு சொல்ற திமிர் இருக்குல்ல, அதை முதல்ல விஜய் குறைச்சுக்கணும். ரெண்டாவது விஷயம், இந்த மாநாடு ஒட்டு மொத்தமாவே ரெண்டரை மணி நேரம் நடந்திருக்குங்க. ஆனா விடிய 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 மக்கள் உட்கார்ந்துருக்காங்க. காலையில வந்தவங்க சாயந்தரம் வரையும் உட்கார்ந்துட்டு இருந்த கொடுமையெல்லாம் பார்த்தோம். இதெல்லாம் தாண்டி விஜய் நினைக்கிறாரு, இந்த பெரும் கூட்டம் நமக்கு ஓட்டு வங்கின்னு. விஜய் பேச்ச கேட்க கூட ஆள் இல்லைங்க. விஜய் பேச்சு பேச போறாரு, விஜய் பேசுறதுக்கு முன்னாடி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும் போதே கூட்டம் கலைய ஆரம்பித்து விட்டது. விஜய் போய் அப்படி ஒரு வாக் பண்ணிட்டு வந்தார்ல, அதோட கூட்டம் கலைஞ்சிருச்சு. நாங்க இப்ப கிளம்புனாதான் வீட்டுக்கு போய் சேர முடியும் அப்படின்னு கூட்டம் கலைஞ்சிருச்சு பாருங்க. ஆக யாரு தெரியுமா தொண்டர்கள்? முதல்ல தலைவன் என்ன சொல்ல போறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல நம்ம என்ன செய்ய போறோம், நமக்கான கோல் என்ன, எதை நோக்கி நம்ம பயணப்பட போறோம், எதை முக்கியமான அஜெண்டாவை கையில் எடுக்க போறோம், இதெல்லாம் யோசித்த தொண்டனா இருந்தா உட்கார்ந்துருப்பான். அவன் ரசிகனா இருக்கானே, வந்து விஜய பார்த்தா போதும்பா அப்படின்னு தெரிச்சு ஓடி இருக்கிறாங்க இந்த ரசிகர்கள். இதுல என்ன இன்னொரு துக்கமான விஷயம் அப்படின்னு சொன்னா, ரெண்டு பசங்க யங்ஸ்டர்ஸ், பிரபாகர் ரோஷன் அப்படின்னு ரெண்டு பசங்க இந்த வெயில் தாங்க முடியாம மரணம் அடைஞ்சிருக்காங்க. ரெண்டு பேர் வெயில் தாங்க முடியாம இந்த கூட்ட நெரிசல மூச்சு விட முடியாம மரணம் அடைஞ்சிருக்காங்க. பதினோரு பேர் ஆஸ்பத்திரியில இருக்கிறாங்க. உண்மையிலே பெரிய வருத்தம் தான். இதெல்லாம் வந்து அடுத்தடுத்த கூட்டங்கள்ல சரி செஞ்சுக்கணும் அப்படின்றதுதான் நம்ம சொல்ற ஒரே விஷயம். இதெல்லாம் தாண்டி விஜயோடைய பேச்சத்தான் நான் இன்னைக்கு பேச போறேன். ஏன் அப்படின்னா நேத்தே அவங்க என்னென்ன உள்ளடி வேலை பார்த்தாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. மரத்துல ஏறுறான், பனை மரத்துல ஏறுறான், அந்த லைட்டு கட்டி இருக்கிற அந்த இதுல ஏறி நிக்கிறான். ஒரு கோபுரம்ல லைட் கோபுரம், அந்த லைட்டு கோபுரத்துல ஏறி நிக்கிறான். அப்புறம் ஸ்பீக்கர் கோபுரத்துல ஏறி நிக்கிறான். இந்த போட்டிருந்த அத்தனை தடுப்புகளையும் உடைச்சு ஏறி நிக்கிறான். சில பேரு அந்த உட்கார்ற சேரை உடைச்சு போட்டது இல்லாம தூக்கிக்கிட்டே போயிருக்கானுங்க வீட்டுக்கு. அந்த வீடியோ வெளியாகி அசிங்கமா போச்சு. ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பவுன்சர்ஸ் வந்து பயன்படுத்துறாங்க தனியார் பாதுகாவலர்கள். அதுல ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள். மிகப்பெரிய பாதுகாப்பு வளையத்துக்குள்ள நின்னுதான் விஜய் பேசுறாரு. அப்படி இருந்தும் இவ்வளவு பிரச்சனைகள் அங்கே இருந்தது. நேத்தே நான் சொல்லியிருந்தேன் விஜய் என்ன பேசுறாருன்றத நாளைக்கு பாப்போன்னு. அதைத்தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். விஜய் ஒரு முப்பது நிமிஷத்துக்கு மேல பேசியிருக்காரு. சினிமா டைலாக் அடிச்சிருக்காரு. அதாவது சினிமாவில பஞ்ச் டைலாக்லாம் அடிப்பானுங்களே, ஹே நான்லாம் யார் தெரியுமா, நான்லாம் கை வச்சா நான்லாம் உள்ள இப்படி அடிச்சு விட்டுட்டு போயிருக்காரு. ஒரு பாசிட்டிவான ஒரு ஒரு பேசிக்கான அரசியலை கூர்மையாக பேசக்கூட அங்க அவரால் முடியல. இது அவர் மேல பிரச்சனை இல்லை, ஏன்னா அவருக்கு அரசியல் தெரியாது விஜய்க்கு. ஆனா கூட இருக்கிற எழுதி கொடுக்கிறவன் இருக்கான் பாருங்க, அவனவாத அரசியல் தெரிஞ்சவனா வச்சுக்க வேணாமா? எழுதி கொடுக்கிறவனுக்கு ஒரு கூறும் இல்லை, சும்மா மண்ணு சட்டி மாதிரி கூட்டு வந்து உட்கார வச்சிருக்கிறாங்க. ஒண்ணுமே இல்லைங்க பேச்சுல, சும்மா உதார் விடுற பேச்சு தான். இந்த உதார் விடுற பேச்செல்லாம் ஏற்கனவே பலரும் பேசியாச்சு, நான் உட்பட பேசியிருக்கோம். இதுல ஒன்னும் நீங்க புதுசாலாம் ஒண்ணும் கிழிக்கல. ஆனா என்ன பிரச்சனைனா, அவர் யார சாஃப்டா அடிக்கணும் யார ஓங்கி அடிக்கணும்னு தெரிஞ்சு அடிக்கிறாரு, அதுதான் அங்க முக்கியம். அதுல எல்லாரையும் முகம் சுளிக்க வைக்கிற ஒரு இடம் என்னன்னா, இதுல வேற உங்களை அப்பான்னு கூப்பிடுறாங்க. யாரு? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே. இதுல வேற உங்களை அப்பான்னு கூப்பிடுறாங்க. சரி கூப்பிட்டா உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஜெயலலிதா அவர்களை அம்மான்னு கூப்பிட்டாங்கல்ல, அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை வரல இல்ல? இவர் அப்பான்னு கூப்பிட்டா உங்களுக்கு என்ன பிரச்சனை? உடனே டக்குன்னு uncle, what is this uncle, it's very very wrong. முதல்ல நீங்க ஒரு தலைமைக்கான அழகோட நடக்கிறீங்களா? ஒரு தலைமைக்கான டிக்னிட்டி உங்ககிட்ட இருக்கா? உங்க தலைமைக்கான கொள்கை ரீதியான பிடிப்பு இருக்கா? ஒரு தெளிவான அரசியல் பேச்சு இருக்கா? ஒரு முறையாவது நீங்க பத்திரிகையாளரை சந்திக்க முயற்சியாவது பண்ணிருக்கீங்களா? ரொம்ப கேவலமா இல்ல? ஒரு முதலமைச்சரை முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லுங்க, மிஸ்டர் ஸ்டாலின் சொல்லுங்க. அது என்ன அங்கிள்? உங்களுக்கு தில்லு இருந்தா ஜெயலலிதாவை ஆன்டின்னு கூப்பிட்டுருப்பீங்களா? வச்சு செஞ்சிருப்பாங்க. இங்க ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப நேர்மையா ரொம்ப அமைதியா இருக்கிறதுனால ஏறி பாயலாம்னு நினைக்கிறதுக்கு அந்த கும்பல். அதனால இவர் என்ன பண்றாருன்னா, அங்கிள், யாரையுமே அப்படி அங்கிள் கூப்பிட தேவையில்லை. இப்போ நான் என்ன கேக்குறேன்னா, சின்ன பசங்க பேசுவாங்க, இடையில இருக்கிற தலைவர்கள் கூட பேசிட்டு போவாங்க. நீங்க தலைவர் ஒரு கட்சிக்கு, நீங்க பேசக்கூடாது, நீங்க பொறுப்பா இருக்கணும். நீங்க ஒரே ஒரு ரைட்ல டைம்ஸ் டு லீடு அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தையில உங்களை போட்டு துவைச்சாங்கல்ல ஜெயலலிதா. நீங்க கொடநாட்டுல போய் கையை கட்டி நின்னு உங்களை பல நாள் காத்திருக்க வச்சு பார்க்காமலே அனுப்பி விட்டாங்க, ஞாபகம் இருக்குங்களா?
நீங்கெல்லாம் இந்த உதாரணம்லாம் விடக்கூடாது மிஸ்டர் விஜய், நல்லா இல்ல. டாஸ்மாக்ல ஆயிரம் கோடி ஊழல் தெரியுமா? எல்லா இடத்துலயும் ஊழல் பண்ணி வச்சிருக்கிறாங்க. முதல்ல நியூஸ் பேப்பர் வாசிங்க மிஸ்டர் விஜய். ரெண்டாவது நியூஸ் சேனல்ஸ்ல வர நியூஸவாவது கேளுங்க. உங்களுக்கு வாசிக்க தெரியலனாலும் நியூஸை கேளுங்க. ஏன் இதை சொல்றேன்னா, அந்த கேஸே நாரி போய் கிடக்கு. அந்த ஆயிரம் கோடி ஊழல் கேஸேவும் அத்தனை அந்த இடி கையில் எடுத்திருக்கிற வழக்குகள் எல்லாம் அந்த நாற்பத்தி ரெண்டு வழக்கும் அதிமுக காலத்துல போடப்பட்ட வழக்கு. அந்த வழக்குல ரைடு பண்ணாங்கல்ல, அந்த ரைடு பண்ணவங்களை குறித்து எந்த விதமான கம்ப்ளைண்ட்ஸும் இல்லை என்பதுதான் நீதிமன்றத்துல விவாதத்துல வெளிப்பட்ட உண்மை. கடைசியில அவங்க நேத்து கூட உச்ச உயர் நீதிமன்றத்துல ஈடிய போட்டு வெளுத்திருக்கிறாங்க. இடி டைரக்டர் நேரடியா வரணும்னு உயர் நீதிமன்றம் சாத்தி இருக்கு. இன்னொரு விஷயம், இந்த வீட்டை ரைடு பண்ணாங்கல்ல, அங்க ஸ்டிக்கர் ஒட்டி எங்களை மீறி உள்ள போக கூடாது வரக்கூடாதுன்னு சொல்லும் போது உனக்கு அந்த ரைட்ஸே லே, நீ யார் ஒட்ட அப்படின்னு உயர் நீதிமன்றம் கேட்டுச்சு. ரெண்டாவது, இந்த வழக்குல இல்லாத பேரே இல்லாத ஒருத்தர் வீட்டை எப்படி நீ ரைட் பண்ண? மூணாவது, நீ இந்த வழக்கு வந்ததா சொல்லப்படுகிற அதிமுக ஆட்சி காலம், அதாவது எடப்பாடியாருடைய ஆட்சி காலத்துல இந்த பசங்க படிச்சிட்டு இருந்திருக்காங்க, இவங்களை எப்படி நீ வந்து சேர்ப்ப அப்படின்னு நாரடிச்சிருக்குங்க. இந்த பேசிக் இன்ஃபர்மேஷனாவது உங்களுக்கு யாராவது சொல்ல மாட்டாங்களா? அப்ப பொத்தாம் போதுக்கா அண்ணாமலை மாதிரி எக்ஸல் சீட்டை வச்சுக்கிட்டு வாயிலே வடை சுட்டு திரியிறதா அரசியல் நம்புறீங்களா? அப்ப உங்களுக்கு அண்ணாமலைக்கு என்ன வித்தியாசம்? அதுல அப்படியே டிட்டோவா அடுத்து ஒரு பாயிண்ட் சொன்னாரு பாருங்க, ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டா போச்சா அப்படின்னாரு. மிஸ்டர் விஜய் கேரவன்ல வந்து குளு குளுன்னு உட்காந்துட்டு அரை மணி நேரம் மேடையில நின்று அலப்பறை பண்ணிட்டு அப்புறம் நாலு பஞ்ச் டைலாக் பேசிட்டு டாட்டா காமிச்சிட்டு வீட்டுக்கு போறது இல்ல அரசியல், சரிங்களா? இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டா போச்சா அப்படின்றீங்க பாருங்க. அந்த ஆயிரம் ரூபாய் பல பெண்களினுடைய அடிப்படை உதவிக்கான தொகையா இருக்கு. அந்த ஆயிரம் ரூபாய் பல வயோதிகர்களுக்கு ஒரு பெரிய உதவி தொகையா இருக்கு. இந்த தொகை கொடுப்பது என்பது அவங்கள காசை கொடுத்து உட்கார வைக்கிறது இல்ல, அதுல இருந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவது. இப்போ இலவச பேருந்து கொடுக்குறாங்க, ஏன் அந்த பேருந்துக்கு காசு கொடுத்துட்டு போறதா இருந்தா நான் ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் செலவழிக்க முடியும், அந்த தூரம் வரைக்கும் தான் என்னால பயணிக்க முடியும், அதுக்குள்ள ஏதாவது கிடைக்கிற வேலை தான் பார்க்க முடியும். இப்ப எனக்கு இலவச பேருந்து இருக்கிறதுனால நான் ஒரு நாற்பது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி கூட எனக்கு நல்ல சம்பளம் கிடைக்கிற ஒரு இடத்துல நான் வேலை பார்க்க முடியும். இந்த டிக்கெட் மிச்சமானதுனால ஒரு மாசத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து இரண்டாயிரத்தி நூறு ரூபாய் வரைக்கும் மிச்சமாகுது. இது ஒரு சேமிப்பு, சரிங்களா? ரெண்டாவது விஷயம், இதன் மூலமாக பெண்கள் பொருளாதாரத்துல தன் காலில் நிக்கிறாங்க. இந்தியாவிலேயே அதிகமா பெண்கள் பொருளாதாரத்துல, அதாவது குறிப்பா கம்பெனிஸ்ல நிறுவனங்கள்ல வேலை பார்க்கிற மாநிலம் எதுனா முதல் இடத்துல தமிழ்நாடு, நாற்பத்தி ஏழு பர்சன்டேஜ். இந்த பேசிக் அறிவு இருக்காதா உங்களுக்கு? இந்த ஆயிரம் ரூபாய் அப்படின்றது குப்பையில தூக்கி போடுறோம் இல்ல, வளங்களை பங்கிடுவதுன்னு அதுக்கு பேரு எக்கனாமிக்ஸ்ல. ஒரு வளங்களை பூரா புடுங்கி அதானிக்கு அம்பானிக்கு மேல ஒருத்தர் கொடுத்துட்டு இருக்காரு, அதை கேட்க வக்கு கிடையாது உங்களுக்கு. ஆனால் ஆயிரம் ரூபாய் கொடுத்ததை கேள்வி கேட்கணும், ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போதுமா அப்படின்னு. அவங்க பிள்ளைங்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டத்துல பணம் கொடுக்குறாங்க, புதுமை பெண்கள் திட்டத்தின் மூலமா குழந்தைங்க படிக்க உதவி பண்றாங்க. காலேஜ் வந்த பிறகு லேப்டாப் பல லட்சம் லேப்டாப், இருபது லட்சம் லேப்டாப் கொடுத்துருக்காங்க குழந்தைங்களுக்கு.
இன்னொன்னு, அங்கேயே அவங்க மொழி கத்துக்கிறதுக்கான வேலை பாக்குறாங்க. ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் உருவாக்கி இருக்கிறாங்க. காலை உணவு திட்டத்தை கொடுக்குறாங்க. கல்வியில குறிப்பா உயர்கல்வியில இந்தியாவுல முதல் இடத்துல தமிழ்நாடு இருக்கு, அதுவும் பெண் கல்வியில. எங்க வந்து உட்கார்ந்துட்டு என்ன ஓட்டிட்டு இருக்கீங்க? குறைந்தபட்சம் அடிப்படையான தகவல்களை கூட நீங்கள் தேடி பேச மாட்டீங்களா? படிக்கிற, வேலைக்கு போற, வெளியே போற பெண்கள் எல்லாம் கதறுகிறார்கள், பாதுகாப்பு இல்லை என்று. இதெல்லாம் அதிமுக பாஜக பேசுறாங்க. ஏன்னா அவங்க எதிர்கட்சியா நின்னு ஓட்டு வாங்கணும். நீங்க ரொம்ப யோக்கியரு, நான் ரொம்ப நேர்மையானவர்ல சொன்னீங்க. அப்ப இப்படி ஒரு பொய்ய சொல்லலாமா? தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பா தமிழ்நாட்டு பெண்கள் பேசின வீடியோ இருக்கு, கேக்குறீங்களா? பாருங்க.
படிக்கிற இடத்துல, வேலைக்கு போற இடத்துல, வெளியில போற இடத்துலன்னு அவங்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு ஒட்டுமொத்த பெண் பிள்ளைங்களும் பெண்களும் கதறாங்க.
Around eleven o'clock from D L F to Madipakkam. So I haven't felt எதுவுமே நான் அதுக்கு தப்பா ஃபீல் பண்ணதில்ல. I feel safe.
I'm from Calcutta, but I have settled in Chennai. I'm very much safe here in Chennai.
Safety இருக்குன்னு சொல்லுவேன். ஏன்னா வந்துட்டு இப்போ நிறைய ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க கவர்மெண்ட்ல இருந்தே நிறைய ஸ்கீம் இருக்கு. ஏன்னா எஸ்ஓஎஸ் அந்த மாதிரி.
Based on my experience alone, it's been good.
இதுதான் original Tamil Nadu mister. Nineteen seventy three நாங்கெல்லாம் பிறக்காததுக்கு முன்னாடியே தமிழ்நாடு தான் முத முதல்ல பெண்களை காவல்துறையில சேர்த்தது. பூர்வீக சொத்துல பெண்களுக்கு பங்கு வேணும்னு சொன்னது, பெண்களுக்கு சொத்துரிமை உண்டுன்னு சொன்னது, பெண்களுக்காக பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீத உள்ளாட்சியில இடஒதுக்கீடு முத முதல்ல கொண்டு வந்தது அங்கதான். வேலையிலும் கல்வியிலும் முப்பது சதவீத இடஒதுக்கீட்டை பெண்களுக்காக கொண்டு வந்தது தமிழ்நாடு தான். ரொம்ப சமீபத்துல ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவுல பாதுகாப்பான நகரங்களை பட்டியலிட்டாங்க. எல்லா மாநிலங்களிலும் ஒரு ஒரு நகரம் பாதுகாப்பான நகரமாக வந்தது. ஆனா தமிழ்நாட்டுல ரெண்டு நகரம் வந்துச்சு, வேற எந்த மாநிலத்துல எப்படி வரல. ஒன்று கோவை, இன்னொன்னு சென்னை. புரியுதுங்களா? அப்போ ஒரு விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கணும். இங்க பிரச்சனை இருக்கா? இருக்கு. இல்லைன்னா மழுப்ப முடியாது, நடக்குது. ஆனால் ரேஷியோ கம்மி. ரேஷியோ கம்மின்றதுனால இதை கொண்டாடலாமா? இல்லை, இதை சரி செய்யணும். இதை சரி செய்யறது யார்கிட்ட இருக்கு? அரசு இல்ல, நம்ம எல்லாருக்கிட்டையும் இருக்கு. அப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து இதை சரி செய்யணும்னா சமூகம், கல்வி நிலையங்கள், அரசியல்வாதிகள், இங்க இருக்கிற சட்டம், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய நீதி நிறுவனங்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து வேலை செய்யணும் இல்லையா? அப்ப உட்கார்ந்துட்டு உருட்டிட்டு இருக்கீங்களே, இது எப்படி? அது தப்பு இல்லையா? ஒன்னே ஒண்ணு உங்ககிட்ட நியாயம் கேட்கவா? உங்க கட்சி அலுவலகத்தினுடைய தலைமை அலுவலகத்துல ஒரு பெண்ணை பாலியலா மொலாஸ் பண்ணிருக்காங்க, அபியூஸ் பண்ணிருக்கிறாங்க. கேட்க வக்கு இருக்கா உங்களுக்கு? அண்ணன் எங்கிருந்தாலும் ஓடி வருவேன் கைப்பட லெட்டர் எழுதுனீங்களே, உங்க கட்சி தலைமை அலுவலகத்துல ஒரு பெண்ணை பாலியலா சுரண்டி இருக்கானுங்க. அத நாங்க சொல்லல மிஸ்டர் விஜய், உங்க கட்சிக்காரங்க ஸ்பேஸ்ல உட்காந்து பேசுறான். அப்படித்தான் அவனுக்கு அறிவு. ஸ்பேஸ்ல உட்காந்து பேசுறான், எனக்கு ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒருத்தங்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு பேசிட்டு இருக்கானுங்க. நீங்க எல்லாம் வந்து எங்களுக்கு அட்வைஸ் பண்றீங்க. மோடி கிட்ட ரெக்வஸ்ட் வைக்கிறாரு. எனக்கு என்னன்னா, தமிழ்நாட்டுல மக்களை திரட்டி கோட்டையை முற்றுகையிடுமேன்னு சொல்ல தெரிஞ்ச விஜய்க்கு தமிழ்நாட்டினுடைய சுயமானத்தை, தமிழ்நாட்டினுடைய சுய உரிமையை ஒண்ணு இல்லாம காலி பண்ணிட்டு இருக்கிற மோடி குரூப்பை செல்லமா தட்டுறாரு. முத மோடி பேரை எது யார் உங்களுக்கு முழுசா சொல்ல சொன்னது?
செய்வீர்களா திரு நரேந்திரபாய் தாமோதர் மோடிஜி அவர்களே?
நரேந்திர தாமோதர தாஸ் மோடி, நரேந்திர பாய் தாமோதர் மோடி இல்லை. நீங்க பேரை கூட ஒழுங்கா எவனோ எழுதி தரல உங்களுக்கு. சரி பரவாயில்ல, வந்து தொலைலன்னா மோடின்னு சொல்லிவிட்டு போயிடணும். எந்தவாவது ஒரு ஒரு முறையும் உளறீங்க. ரெண்டாவது விஷயம், மோடி அடிக்கும்போது நாங்கள் ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறோன்றாரு. மோடி கிட்ட ரெக்வெஸ்ட் பண்ணுவாராம், ஆனா இங்கே ஆளுகளை தட்டி வருவாராம். ஒரு நாட்டின் ஒரு மாநிலத்தினுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் சூறையாடி இருக்கிற மோடி கிட்ட கையை கட்டி நிக்கிறாரு அண்ணன். அதுல அவர் கேட்டிருக்காரு மீனவர் பிரச்சனை. பல முறை போனானுங்களா, ஒரு முறையாவது மீனவர்கள் பிரச்சனை கேட்டாரா? அதுல எண்ணூறு பேர்னு கணக்கு சொல்லியிருக்காரு. இல்லன்னு ஐயாயிரத்தி சில்லற பேர் அடி வாங்கி இருக்கிறாங்க. உங்களுக்கு அந்த கணக்கு வழக்க கூட ஒருத்த பையனும் உருப்படியா சொல்லல போல இருக்கு. நான் மீனவர்களை பத்தியே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை வேணா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஐயாயிரத்தி சில்லற பேர் அடி வாங்கி இருக்கிறாங்க, பலரும் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். கச்சத்தீவை மீட்கணும் அப்படின்னு கேட்டாரு, அதுல நியாயம் இருக்கு. ஏன் சிந்து நதி ஒப்பந்தத்தை ஒரு நாட்டோட உங்களால மீற முடியும்னா இலங்கையை மீறி ஒப்பந்தம் ரத்து பண்ணுங்களே. பெண்ண எங்க மீனவர்கள் மேல நீங்க கை வச்சீங்க, இந்த ஒப்பந்தத்தை ரத்து பண்ற, இது எங்க இடம் அப்படின்னு சொல்லுங்க. என்ன பண்ணிடுவாங்க இலங்கையில? நீங்க தான் சவுக்கிதாராச்சே. அதெல்லாம் பண்ண மாட்டீங்க. ஏன்னா இலங்கையில தான் உங்க தோஸ்து அதானியினுடைய மொத்த பொருளையும் போட்டு வியாபாரம் பார்த்துட்டு இருக்காரு, மொத்தமா காலியாயிரும். இதுல அவர் சொல்லியிருக்காரு, திமுகவுக்கும் தாவேக்காக்கும் தான் போட்டி. அது என்னமோ தெரியலங்க, அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வர்ற எல்லா புது கட்சியும் திமுகவை தான் போட்டினும். போட்டி போடுற எல்லா கட்சியும் கடைசியில அட்ரஸ் இல்லாம போயிடும். இதுவரை நம்ம பார்த்த உண்மைதான். போட்டி அப்படின்னு அவங்க யார சொல்லுவாங்கன்னா திமுக. ஏன்னா திமுக தான் சமூக நீதியோட அடிச்சு ஆள்ற ஒரு கட்சியா தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. நீங்க எம்ஜிஆர் ஆட்சியை உருவாக்கி விட முடியும், ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சியை உருவாக்க முடியும், கலைஞருடைய ஆட்சியை உருவாக்குறது அவ்வளவு எளிமை இல்லை. ஏன்னா அதுக்கு மெனக்கிடணும், பலரையும் எதிர்க்கணும், சமூக நீதியை கையில பிடிக்கணும், அதுக்கு மூளை இருக்கணும். இன்னொரு விஷயம், கம்யூனிஸ்டுகள் கொண்டாடினாங்க, கலை கலைஞருக்கு மாநாடு வச்சாங்க. ஏன் தெரியுமா? ஒரு கையெழுத்துல நீங்க மாத்திருக்கீங்க பலர் தலையெழுத்துன்னு. ஏன் தெரியுமா? குடியிருப்போருக்கு நிலம் சொந்தம்னு சட்டத்துல கையெழுத்து போட்டு கொடுத்து, இதுல ஏழை எளிய பாட்டாளி மக்களுக்கு நிலம் சொந்தமாச்சு, குடியிருக்கிற இடம் சொந்தமாச்சு. இந்த கையெழுத்து போட்ட உடனே கம்யூனிஸ்டுகள் சொன்னாங்க, பல ரத்தம் சிந்தி பெற வேண்டிய இவ்வளோ பெரிய வாய்ப்பை ஒரு கையெழுத்தில் மாற்றி இருக்கிறார் கலைஞர். நாங்க நீங்க ஈஸியா எதையும் படிக்காம ரோட்ல நின்னு கூவிட்டு போறீங்க. அதனால கலைஞர் ஆட்சியை உருவாக்கும்லாம் உங்களால சொல்ல முடியாது, எம்ஜிஆர் ஆட்சியை உருவாக்குவேன்னு சொல்லிட்டு போங்க. பாஜகவோடு நேரடியாகவும் மறைமுகமாகவும் கூட்டணி வைக்க நாங்க என்ன ஊழல்வாதிகளா? அப்புறம் நீங்க யாரு? இன்னும் கட்சியை ஆரம்பிச்சு இப்பதான் ரெண்டு வருஷம் ஆகுது. அதுக்குள்ளேயும் காசை வாங்கிட்டு தான் உங்க ஆளுங்க சீட்டு போடுறாங்க. அதுலயும் தலித்துகளுக்கு இடம் கொடுக்க மாட்டோம்னு தெருவுல பத்தி விடுறான். இருபத்தஞ்சு வருஷமா அவன் போஸ்ட் ஓட்டுனவன் பூரா தெருவுக்கு போயிட்டான். இப்ப வந்து காசு இருக்கிறவன் பதவியில இருக்கிறான், காசு கொடுக்கறவனுக்கு பதவி கொடுக்கறான். நடுராத்திரி உங்க வீட்டை முற்றுகையிட்டாங்களே, ஞாபகம் இருக்கா? பெண்களோட சேர்ந்து வந்து நடுராத்திரில முற்றுகை எடுக்கிற அளவுக்கு தான் உங்க கட்சியை நீங்க மெயின்டைன் பண்ண முடியுது.
ஒரு ஆளுமையா உங்க கட்சியை உங்களால மெயின்டைன் பண்ண முடியாது. ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் தான் அதை செய்ய முடியும். நீங்க சும்மா ஒரு ஃபிகர், ஒரு அடையாளம் அப்படித்தான். உங்களுக்கும் உங்க கட்சிக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இன்னொன்னு நான் கேக்குறேன், உங்க கட்சியில பலரும் நாங்க கட்சியில இருக்க மாட்டோம்னு கொடியை கழட்டி தூக்கி எறிஞ்சிட்டு போனாங்களே, ஏன்? உங்க கட்சியில வர பிரச்சனையை எதிர்கொள்ளவோ அதை சரி செய்யவோ உங்களால முடியல. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, ஊழலு கீழலு எல்லாம் நடந்துச்சு கட்சிக்குள்ள. ஆனா நீங்க யாரு? உங்க வீட்டுக்கு எதுக்கு ஐடி வந்துச்சு? ஐடி ரைடு வந்த பிறகு நீங்க ஏன் ஓடுனீங்க? போய் மோடியை எதுக்கு பார்த்தீங்க? ஆ, இதெல்லாம் பேப்பர்ல படிக்காத உங்க தம்பிகிட்ட வச்சுக்கோங்க, நாங்க படிச்சிருக்கோம். சினிமாவில் நடிக்கிறீங்க, நான் உச்சத்தில் இருக்கிற போதே அரசியலுக்கு வந்தவன். ஜி, நீங்கெல்லாம் ஐம்பது வயசுல அரசியலுக்கு வந்திருக்கீங்க, நாங்கெல்லாம் பத்தொன்பது வயசுல கொடி பிடிச்சவங்க. நீங்க சொன்னீங்களா அங்கிள், அங்கிள் பதினாலு வயசுலயே வந்துட்டாரு. நீங்க வந்து இங்க உருட்டிக்கிட்டு கிடக்குறீங்க, யோகியன்னு பேசிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் இருக்கட்டுங்க. நீங்க வாங்குற சம்பளத்துல பாதி பணம் கருப்பு பணம் தானே? எதுக்கு கருப்பு பணம் வாங்குறீங்க? ரெண்டு பேரும் வரி ஏய்ப்பு செய்ய, கொடுக்கிற ப்ரொடியூசரும் நடிக்கிற நீங்களும் வரி ஏய்ப்பு செய்ய தானே கருப்பு பணம் வாங்குறீங்க. சரி, எதுக்கு நூத்தி இருபது ரூபா டிக்கெட்டை ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விக்கிறீங்க? அதை கூட உங்களால தடுத்து நிறுத்த முடியலையே. நீங்க எப்படி தமிழ்நாட்டை அப்படியே உச்சத்துக்கு கொண்டு போய் வைப்பீங்க? நடக்கிற காரியமா? விலை உயர்ந்த கார் வாங்கிட்டீங்க, அதுக்கு வரிச்சலுகை கேட்டீங்களே, என்ன நீங்க என்ன கஞ்சிக்கலாமையா இருக்கீங்க? நாங்களே வாங்குற சோப்பு சீப்புக்கு வரி கட்டிக்கிட்டு இருக்கோம். விலை உயர்ந்த கார் வாங்கின நீங்க வரிச்சலுகை கேட்டீங்க. கேட்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா கேட்கிற மனநிலை ஏதோ காட்டுது. அஞ்சு ரூபா யாருக்கும் போயிடக்கூடாதுன்ற மனநிலை தானே காட்டுது. நீங்க வந்து எங்களுக்கு அட்வைஸ் பண்றீங்க. ஆஹ் விஜய, நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், அரசியலை கத்துக்கங்க. அரசியல் பஞ்ச் டைலாக் பேசுறது இல்ல, அரசியல் தட்டேந்தித்தனமா எதையாவது உளறது இல்ல. அரசியல்ல நேர்மையா என்ன செய்யணும்ன்றத முத புரிங்க. தப்ப தப்புன்னு சொல்லி பாருங்க. எல்லாரும் உருட்டுறதுவே நீங்களும் உருட்டிட்டு போகாதீங்க, சரிங்களா? மொத்தத்துல முப்பத்தஞ்சு நிமிஷம் நீங்க பேசுனது அரை வேக்காட்டுத்தனத்தின் உச்சம்.